என் பேர் சிவனேஸ்வரன். எனக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டத்தில் உமரிக்கடைங்கிற ஒரு கிராமம். நான் வந்து எம்டெக் என்ஐடி கேலிகேட்டில் படிச்சுட்டு எம்பிஏ வந்து ஐஐஎம் கோழிக்கோட்டில் முடிச்சிருக்கிறேன். இது எனக்கு வந்து மூணாவது தேர்தல். முதல் தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு சுயேட்சை வேட்பாளராக வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் போட்டி போட்டேன். அப்போ வந்து ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு வாங்கினேன். இது ரெண்டாவது முறை ரெண்டாவது முறை வந்து பார்த்தீங்கன்னா லோக் இது அசம்பிளி எலெக்ஷனில் தூத்துக்குடியில் போட்டி போட்டேன். அப்போ ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தாறு ஓட்டு ஒன்றரை சதவீதம் வாங்கினேன். இது மூணாவது முறையாக மீண்டும் பாராளுமன்ற தொகுதியில் தூத்துக்குடியில் மீண்டும் போட்டி போடுறேன். ஏன்னா படிச்சவங்க வந்து மெயினாக அரசியலுக்கு வரணும். ஏன்னா மக்கள் மத்தியில் எப்படி இருக்குன்னா படிச்சவங்க ரொம்ப பணம் இருக்கவங்களும் அரசியல் பின்புலம் இருந்தால் மட்டும்தான் தேர்தலை களம் காண முடியுங்கிற ஒரு இது இருக்குது. அந்த அந்த பயத்தை வந்து முதல்ல உடைக்கணும். ஏன்னா படிச்சவங்க, ஏன்னா யாருமே அரசியலுக்கு வர ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க வேலை படிச்சுட்டோம் நம்ம வேலை அப்படி இப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. நானும் சாதாரண ஒரு கம்பெனில வேலை பார்க்குற ஒரு ஆள் தான். ஆனாலும் இந்த தேர்தலில் என்னோட ஒரு மாசம் சம்பளத்தை இதுக்காக நான் தனியா ஒதுக்கி வச்சு இந்த பிரச்சார செலவுக்காக இதை தனியா வச்சு இந்த பத்து நாள் நான் பிரச்சாரமும் பண்ணுவேன். என்னோட பிரச்சார செலவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் தான் ஆகும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குட்டியான ஒரு ரெண்டாயிரம் வாடகை, ஒரு ஜென்ரேட்டர், அதுக்கான டீசல் செலவு, கூட ரெண்டு பேர் தான். அதுக்கு மேல என் கூட யாரும் வரவே மாட்டாங்க. நான் வந்து யாரையும் நம்ப மாட்டேன். ஏன்னா அதுக்காக இல்லை, ஏன்னா நமக்கு செலவு பண்றது காசு கிடையாது. ஒரு அவ்வளோ நான் ஒரு ரெண்டு பேர் அப்படி தூத்துக்குடி மாவட்டம் ஃபுல்லா ஒரு ரவுண்டு பத்து நாள் போயிட்டு வந்துடுவேன். அதுக்கான மொத்த செலவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா ஆகும். இதுதான் என்னோட பட்ஜெட்.
எதுவும் தேர்தலில் வாக்குறுதி கிக்குறுதி அப்படிங்கும்போது.
இல்ல தேர்தலில் வாக்குறுதிங்கிறது பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ வாக்குறுதி வந்து எல்லாமே வந்து இலவசம் என்ன வாக்குறுதி எல்லாம் கொடுக்கலாம். ஆனா ஒரு எம்பியை உண்மையை சொல்ல போனா வாக்குறுதி கொடுக்க முடியாது. ஏதோ சுயேட்சையா பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சில வாக்குறுதி வாக்குறுதி என்ன, நான் காலங்காத்தால நான் வந்து மக்களோட மக்களா இருப்பேன். ஏன்னா ஒரு எம்பின்னு என்னன்னா இன்னைக்கு எல்லாம் அரசியல் தலைவர் என்ன பண்றாங்க, அவங்க கார்ல போறாங்க, அவங்க சொகுசா இருக்காங்க. மக்களோட சேர்ந்து பயணித்தாதான் மக்கள் படுற கஷ்டம் தெரியும். ஒரு ஆள் பாத்தீங்கன்னா பஸ்ல போகணும், பஸ்ல போனா பஸ்ல ஜன்னல் உடஞ்சிருக்குதா, பஸ்ல படிக்கிட்டு இருக்கான்னு தெரியும். பஸ் ஸ்டாண்ட்ல நின்னாதான் பஸ் ஸ்டாண்டு கூரை ஒழுகுதா, பஸ் ஸ்டாண்டு எப்ப உடையும் தெரியும். அந்த மாதிரி யாருமே வந்து மக்களோட மக்களை இல்ல. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க கார்ல போறாங்க, கார்ல வராங்க, ஒரு மக்களோட தொடர்பே இல்ல. நான் வந்து அதான் சொல்ல, நான் ஒரு சாதாரண ஆள், எந்த வந்து அந்த வசதி நான் ஒரு மக்களோட மக்களா பயணிப்பேன். அவங்களோட ட்ரெயின்ல போவேன், அவங்க ஒரு ஒரு லோக்கல் பெட்டியில எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு மக்கள் பயணிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த அந்த இதை நம்மளால கொண்டு போய் நம்ம சேர்க்கணும். நம்ம தான் நாடாளுமன்ற உறுப்பினர்னா நம்ம மேல டெல்லி மேல் சபையில நம்ம சொல்லி நம்ம கேட்டு வாங்கி தர்றது தான் ஒரு எம்பியோட வேலை. அதுக்கப்புறம் நம்ம தொகுதிக்கு பங்கு வரதை கரெக்டா எங்கெங்க செலவு பண்ணணும் செலவு பண்ணணும். அதாவது தேவையா செலவு பண்ணக்கூடாது. அதாவது ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்குறாலும் சரி, இன்னைக்கு படிச்ச இளைஞர்கள் நிறைய பேர் வேலை இல்லாம சுத்திட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம ஊக்குவிக்கலாம். அவங்கள ஒரு ஒரு நீ எப்ப ஒரு சிவில் இன்ஜினியர் படிச்சிருக்கியா, ஒரு சின்ன கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு பாத்ரூம் கட்டணுமா, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். நம்ம வந்து என்னன்னா கான்ட்ராக்ட் கூட பாத்தீங்கன்னா அரசியல வந்து பாத்தீங்கன்னா அவங்க தெரிஞ்சவங்க, அவங்க சொந்தக்காரங்க, மாமா மச்சான் அப்படிங்கிற மாதிரி போகுது. இது எல்லாத்தையும் மாற்றணும். இந்த மாத்தினால இப்ப தான் சொல்றேன், அரசியலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பெருசா வாக்குறுதிகளை கொடுக்க தேவையில்ல. பேசிக் நீட்ஸ், நமக்கு தேவையான சில சில பேசிக் நீட்ஸ் போட்டாலே நம்ம ஊர் மக்கள் சந்தோஷப்படுவாங்க, அதுவே போதும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.